Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பத்து. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். விசேஷமாக இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நம்மை நன்றியினாலே நிறைத்து ஆசீர்வாதங்களினாலே நம்மை வழிநடத்தி இம்மட்டும் வந்த தயவிற்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். விசேஷமாக இந்த ஆண்டு கடைசி நாட்களிலே வந்திருக்கின்ற நாம் கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாய் அவருடைய பாதுகாப்பின் கீழ் இருக்கும்படியாக ஆண்டவர் விரும்புகின்றார். அதைத்தான் இன்று தின ஜீவ அப்பமாக பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று அவர் பாதுகாப்பை தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இன்றைய நாளிலே இந்த ஜீவ அப்பத்தை உட்கொண்டு ஆத்தும பலன் பெற்று ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்விலே, உள்ளங்களிலே, இல்லங்களிலே இந்த ஜீவ அப்பத்தை கூறும்படியாக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். விசேஷமாக பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா. கர்த்தரின் காக்கும் கரம் நம் கூடவே இருப்பதின் நிமித்தமாய் இப்படிப்பட்ட பொல்லாங்கி நின்று நாம் விடுவிக்கப்பட்டு அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலம் புகுந்து பாதுகாப்பாய் இருப்போம். விசேஷமாக பல வாதைகள், உபாதைகள், நோய்கள், வியாதிகள், சொல்லொணா வலிகள், இப்படிப்பட்ட பல்வேறு தரப்பட்ட உடல் உபாதைகளிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்து காப்பார். அது உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி இருக்கின்றார். ஆட்டுக்குட்டியானவரின் திரு இரத்தத்தை நிலைக்கால் சட்டங்களிலே பூசும் பொழுது, ஆம், கர்த்தரின் பாதுகாக்கும் கரம் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றது. சத்துருவானவன் எய்கின்ற எல்லா அக்கினி அஸ்திரங்களையும் அவித்து போட்டு கர்த்தர் நம்மை தமது கூடார மறைவிலே அவரது கரத்தின் நிழலிலே மறைத்து நம்மை பாதுகாக்கின்றார். அவருடைய பாதுகாப்பின் கீழ் இன்னும் அடைக்கலம் புகுந்து அவருடைய நாமத்தை உயர்த்த நம் ஜீவனத்தை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தை நாங்கள் உட்கொள்கிறோம், ஆத்தும பலம் பெறுகிறோம். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று எங்களுக்கு பாதுகாப்பான இந்த ஜீவ அப்பத்தை தந்ததற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் கர்த்தாவே. உலக காரியங்களையோ உலக மனிதர்களையோ நாங்கள் சார்ந்து வாழாமல் உம்மையே சார்ந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். எல்லா பொல்லாப்பினின்றும் எங்களை பாதுகாத்து வந்ததற்காக நன்றி அப்பா. இனியும் எங்களை பாதுகாப்ப போவதற்காய் நன்றி கர்த்தாவே. அது மட்டுமல்ல, வாதைகளினின்று எங்களை விடுவித்ததற்காய் நன்றி அப்பா. அது எங்கள் கூடாரத்தை அணுகாது என்று இன்று எங்கள் இல்லங்களையும் உள்ளங்களையும் முத்தரிப்பதற்காய் நன்றி ராஜா. எங்களை பரிசுத்தப்படுத்தும், தகுதிப்படுத்தும், பரிசுத்தராம் உம்மை தொழுது கொள்ள எங்களை இன்னும் ஆண்டவரே நீர் புடமிட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் பாவ கறைகள் நீங்க, குற்றங்கள் நீங்க, எங்களை நீரப்பா உமக்கேற்ற பாத்திரமாய் வணைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.